ஹலோ மக்களே, இன்றைக்கி கழனியில் தர்பூசணிக்கு தண்ணி பாய்ச்சின்னு இருக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பார்டர் அப்படியே தனியாக பார்த்தா புரியாது, இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது ஒரு பார்ட்ரு. இந்த பார்டருக்கு அங்கங்கே வெட்டி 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 தண்ணி பாய்ச்சணும். இப்போ அந்தெல்லாம் தண்ணி பாய்ச்சி அந்த இடம்லாம் கட்டிகிட்டே வந்துட்டாச்சு. இதெல்லாம் தண்ணி பாய்ஞ்சிச்சு பாருங்கள். இப்போ இந்த பாத்திக்கு பாருங்க, இந்த இடத்துல வெட்டி இதை மடை கட்டிட்டா தண்ணி இந்த பக்கம் வந்துன்னு இருக்குது. ஸோ நேராக வந்து இது ஃபுல்லாக தண்ணி பாயணும். இது முழுமையாக பாய்ஞ்சிட்ட பிற்பாடு இந்த இடத்த அடைச்சிட்டு இப்போ ஆக்சுவலாக இதுலேயும் கொஞ்சம் தண்ணி போட்டுருக்குறோம். இது இப்போ இது வரைக்கும் இந்த பாத்தி பாஞ்சிச்சு, இதெல்லாம் பாயலை. ஸோ இந்த இடத்துக்கு இந்த ஏரியா ஓப்பன் பண்ணி வச்சுருக்கு. இதை அடைச்சிட்டு இங்கே இங்கேருந்து இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஒரு இடம் ஓப்பன் பண்ணி விட்டோம்னா இந்த பாத்திக்கு வந்து பாஞ்சிரும். இந்த மாதிரி தான் தர்பூசணி வந்து தண்ணி பாய்ச்சணும். நிறையவும் தண்ணி பாய்ச்சிட்டோம்னா இந்த வாய்க்காலை தவிர்த்து மேலே தண்ணி வந்துருச்சுனாலோ வேற எங்கன்னா தண்ணி கசிஞ்சிருச்சுனாலோ பின்னாடி களை எடுக்கிறதுக்கு ரொம்ப பிரச்சனை ஆகிடும். ஏன்னா எங்கெங்கெல்லாம் தண்ணி படுதோ அந்த இடம்லாம் வந்து புல்லு முளைஞ்சிரும். புல்லு முளைஞ்சதுன்னா சம்பவம் சூப்பராக இருக்கும். வர பத்து ரூபாவில் எட்டு ரூபாவை பில்லுக்காரங்களே பில்லு எடுக்கிறதுக்கு சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி தண்ணி பாய்ச்சுறோம். இன்றைக்கி டேட்டு டேட்டு நான் பார்க்கல. இப்போ இப்போ கேமரா ஓப்பன் பண்ணால் டேட்டு தெரியாது. ஸோ இதுதான் மக்களே, நல்லபடியாக ஆரம்பித்தாச்சு, நல்லபடியாக முடிப்போம். இந்த தர்பூசணி விவசாயத்துக்கு உங்களுக்கு சஜஷன் ஏதாச்சும் இருந்ததுன்னா சொல்லுங்கள். நானும் புதுசு தான், ஆனால் நிறைய வீடியோஸ் தான் பார்த்து இந்த கெமிக்கல் இந்த கெமிக்கல் ஆக்சுவலாக கெமிக்கல் எல்லாமே நமக்கு தெரிஞ்ச கெமிக்கல் தான். அது நமக்கு தெரிஞ்ச கெமிக்கல் தான் நிறைய பேர் யூஸ் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அழுகல் நோய் வருது, வைரஸ் நோய் வருது, பொறிவண்டு, அப்புறம் அந்த கொடி, இந்த நம்ம சுரக்காய் செடியெல்லாம் போட்டோம்னா ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு குட்டியாக ஒரு வண்டு வரும். அந்த வண்டு இதெல்லாம் தான் பேசிக்காக வருது. அதுக்கப்புறம் இலை சுருட்டல் புழு வருது. இதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு பேசிக்காகவே நம்மளுக்கு கெமிக்கல் தெரியும், நெல்லுக்கு தெரியும். இதுக்கு என்ன கெமிக்கல் பார்த்தா அதே காம்பினேஷன் தான். இமிடா குளோப்ரேட் கொடுக்குறாங்க, டைஃபென்தியூரான் கொடுக்குறாங்க, இதெல்லாம் வேறு வேறு பிராண்டில் கொடுக்குறாங்க. அப்புறம் நோய்க்கு வந்து நம்ம இங்கே நம்ம சாஃப்ட் யூஸ் பண்ணுவோம், அதான் கார்பன் டை ஆக்சைடு மேங்கோசோப் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. பெருசாக புது கெமிக்கல்லாம் இல்லை. என்ன அளவுன்றது நமக்கு தெரியாது. ஸோ அதெல்லாம் பார்த்தாச்சு. அக்ரி ஆஃபீஸர்கிட்ட கொஞ்சம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. நல்லபடியாக பார்த்து பண்ணுவோம். ஒரு வாரம் இவனுக்கு தண்ணி நனைஞ்சாச்சு. இந்த பார்டர்லாம் இப்போ விதைங்க இருக்கும். இந்த ஓரத்தில் இருக்கிற பார்டர்லலாம் விதைங்க இருக்கும். இந்த தண்ணி ஊறின பிற்பாடு இதில் தான் வரக்கூடாது. இப்போ கொடி வந்துச்சுன்னா கொடி இதில் தான் விழும், கொடி இதில் தான் விழும். இங்கே வர செடி கொடி இதில் விழும். இதுலேயும் தண்ணி ஓவராக பாய்ச்சிட்டோம்னா இதில் தண்ணி வந்துச்சுன்னா இந்த இடத்துலலாம் புல்லு விழுந்துடும். அதை கிளியர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ பக்கத்துலேருந்து பாய்ச்சணும். ஸோ இங்கே ஓப்பன் பண்ணி விட்டோம். இது ஃபுல்லாக பாஞ்சிருச்சு. இது நல்லா ஊறிடும். இப்போ அந்த இடத்த அடைச்சிட்டு இங்கே ஓப்பன் பண்ணி விட்டோம்னா இந்த செக்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் தண்ணி பாய்ச்சணும். பார்ப்போம். ஸோ அவ்வளோதான் மக்களே, ரொம்ப சின்ன பதிவு தான். பார்ப்போம், நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த தர்பூசணி விவசாயத்திலும் நல்லபடியாக வென்று காட்டுவோம். நன்றி.